வணக்கம் தமிழ். என்ன பார்க்க போகிறோன்னா, அரிதாக இருக்கக்கூடிய ரெண்டு ரூபாய் நாணயங்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான த வகையை பற்றி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான சிறப்புகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த காணொலி நம்பனமும் உங்களுக்கு முக்கியத்துவமாக இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்கள் வந்து பாருங்கள். இந்த நாணயங்கள் வந்து ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள்ங்க. இது செம்மணிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராமுங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த நாணயங்களோட முனைகள் வந்து பார்த்திங்கன்னா பிளெயின் எருதால் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு நாணய சாலைகளில் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. கல்கத்தா கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காது. இதே வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடுகள் இருக்குங்க. இதை நீங்கள் வருஷத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குறியீடுகள் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்து உங்களால் கண்டறிய முடியும். இதில் எந்த ஒரு குறியீடுகளும் இல்லை. அதுக்கு நேரம் நான் அம்பு குறியீட்டு காட்டியிருக்க பாருங்கள். அப்போ குறியீடுகளே இல்லைன்னா கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு வரலாற்று தகவல்கள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இந்தியாவோட முதுகெலும்பு விவசாயம் தாங்க. அப்படிப்பட்ட விவசாயத்தில் இந்த பழைய உபகரணங்கள்லாம் யூஸ் பண்ணி விவசாயம் செய்யும் போது விவசாயம் செய்கிறதுக்கான அந்த கால அளவுங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்குங்க. இதை குறைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நவீன தொழில்நுட்பங்கள்லாம் வந்து உருவாக்கி அதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை எளிமைப்படுத்துகிறாங்க. இப்படிப்பட்ட அந்த நவீன தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குங்கிறதையே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாய கண்காட்சின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா அக்ரி எக்ஸ்போன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா தான் தெரிஞ்சுக்கிற முடியும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற எக்ஸ்போ தாங்க வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நடைபெற்ற அக்ரி எக்ஸ்போ, குளோபலைஸ் இந்தியன் அக்ரிகல்ச்சருங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்போ வந்து துவங்குச்சுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காளைகள், அதுக்கப்புறம் அந்த பசுமாடுகள்ல இருந்து இல் எந்தெந்த வழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எளிமையான முறையில் சம்பாதிக்க முடியும். அதே போல் விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் உழுவுறதுக்கு பயன்படுத்துறதுக்கு பதிலாக அந்த டிராக்டர்களை பயன்படுத்துறது மூலம் எப்படி சம்பாதிக்க முடியுங்கிறத பற்றி நிறையா வகையான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்போவில் வந்து கருத்தரங்குகள் மூலம் வந்து நடைபெற்றது. அதே போல் நிறையா வகையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வச்சாங்க. இது நம்ம விவசாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுங்க. இதை மையப்படுத்தி இந்த வரலாறுகள் மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் இந்த நாணயங்களே வந்து உருவாக்கப்பட்டது. இப்படி இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட அந்த வரலாறுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நான் நீங்கள் Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. என்ன ரெண்டு ரூபாய் பார்த்துட்டு இருக்கும் போதே இருபத்தஞ்சு பைசா வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த இருபத்தஞ்சு பைசாக்கும் இந்த ரெண்டு ரூபாய்க்கும் ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒற்றுமை இருக்குங்க. அதாவது இந்த ரெண்டு நாணயங்களையும் வந்து பாருங்கள். பொதுவாக இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணய கண்காட்சிகள் போன்ற இடங்கள்ல ஒரு பத்து ரூபாலேருந்து அதிகபட்சம் ரொம்ப ரொம்ப புது கண்டிஷனாக இருந்தால் நூறுரூவா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுங்க. ஆனால் இதே நாணயங்களில் ஒரு சில கேட்டகரியை நம்ம சேர்த்து விற்பனை செய்யும் போது ஐயாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுங்க. அது எந்த கேட்டகரின்னு கேட்டிங்கன்னா டைவரிட்டிங்கிற கேட்டகரி தாங்க. இந்த டைவரிட்டியில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ரெண்டு விஷயம் என்னென்னா, வருஷங்கள் சேமாக இருக்கணும், மின்ட்டு மார்க் வந்து சேமாக இருக்கணுங்க.
அதுக்கு நேரம் நான் வட்டமிட்டு காட்டியிருக்கேன் பாருங்க. ஆனால் அதே நேரத்தில் வேறு ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த நாணயங்களே வந்து பார்த்திங்கன்னா அசோக எம்பளத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. குறிப்பாக அந்த நடுவில் இருக்கக்கூடிய அசோக எம்பளத்தில் இருக்கக்கூடிய அந்த காதுகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது அசோக எம்பளத்தில் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதே போல் அந்த வலதுபுற சிங்கத்தோட பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேயும் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசங்கள்லாம் வந்து பார்க்கப்படுது. இப்படி வித்தியாசங்கள் நிறைந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் விலை போய்கிட்டு இருக்குங்க. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இதோட மதிப்புகள் தொடர்ந்து கூடின வண்ணமாகவே இருக்குது. இந்த கேட்டகரியை சேர்க்குறவங்களோட எண்ணிக்கையோ கணிசமாக கூடிக்கிட்டு இருக்குங்க. கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நாணயங்கள் பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் விற்பனை செய்யப்படுதுங்க. ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனை ஆயிருக்குங்க. இதே போல் இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்களில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பு நிக்கல் நாணயங்கள் இந்த ரெண்டு ரூபாவில் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களில் வந்து ஐந்து வகையான டைப் வந்து இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா type A, type B, type C, type D மற்றும் டைப் இன்னு ஐந்து கேட்டகரியை வந்து பிரிச்சிருக்காங்க. இதில் இந்த அசோக எம்பளத்தை வந்து மட்டுமே இந்த டிஃப்ரென்ஸ்லாம் வந்து வருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நாணயத்தில் டைப் சி வரைக்கும் பார்த்தா போதுங்க. அது என்னப்பா டைப் ஏன்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த வலதுபுற சிங்கத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரோமங்கள் வந்து அப்படியே வந்து சறுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. அதாவது மேலேருந்து சைடு வழியாக வந்து கீழே வர்றது மாதிரி இருக்குங்க. இதில் வந்து நான்குலேருந்து ஐந்து வகையான ஐந்து ரோமங்கள் வந்து வரக்கூடிய தன்மை கொண்டதுங்க இந்த இது. இதே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அல்லது நாலு ரோமங்கள் இருக்கிறது வந்து டைப் பிங்க. அதே போல் இந்த டைப் பியில் வந்து இந்த டைப் ஏல இருக்கக்கூடிய அந்த வலதுபுற சிங்கத்தோட பல்லையோ டைப் பியில் இருக்கக்கூடிய அந்த வலதுபுற சிங்கத்தோட பல்லையோ வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த ரெண்டை கூட வந்து பார்த்தீங்கன்னா டைப் சியில் இருக்கக்கூடிய வலதுபுற சிங்கத்தோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டைப் சியில் வந்து இந்த ரோமங்களே வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து நேராக கீழே வர மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வொரு டைப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வித்தியாசங்கள் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த டைவர்ட்டி நாணயங்களில் இந்த மூணு டைப்புமே வந்து இருக்குங்க. இங்கே இருக்குது பாருங்கள், டைப் ஏ மற்றும் டைப் பி வந்து இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மும்பை மின்ட்டில் வந்து வரோங்க. மும்பை மின்ட்டில் அந்த டைப் சி மட்டும் கொஞ்சம் ரேராக வந்து பார்க்கப்படுதுங்க. ஸோ நீங்கள் உங்கள் நாணய சேகரிப்பில் இது போன்ற நாணயங்களை அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாணயங்களை உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. இப்படி வைக்கிறது மூலம் எதிர்காலத்தில் இந்த நாணயங்கள் அபூர்வமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய நாணயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வகையான வித்தியாசமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்களை தொடரும். நன்றி.